வணக்கம் கும்பராசி அன்பர்களே. கும்பராசி அப்படின்னாலே எல்லாத்தையும் தன்னுள்ளே அடக்கம் செய்திருப்பவர்கள், தன்னுடைய செயல்களை அடுத்தவருடன் ஒப்பிட முடியாதவர்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய உயரத்தை நீங்கள் எட்டுவதனாலே அடுத்தவர்களுக்கு உபயோகமாக இருப்பவர்கள் அப்படின்னு குறிப்பெல்லாம் பார்க்க முடியும். நார்மலாக லைஃப்பில் நல்ல ஜட்ஜுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆசாமிகள் எல்லாம் இந்த கும்பராசிக்குள்ளே தான் இருக்கிறீங்க. அடுத்தவர்களை அழகாக வழிநடத்தி கொள்ளக்கூடிய அத்தனை விதமான டேலண்ட்டும் உங்ககிட்ட இருக்குது. உங்கள் ராசிக்குள்ளார போய் பார்க்கும்போது பூரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரத்துடைய சாரம் உங்களுக்கு இருக்கும், சதய நட்சத்திரத்துடைய சாரம் இருக்கும், அவிட்ட நட்சத்திரத்துடைய சாரமும் இருக்கும். அவிட்டம்ங்கிறது செவ்வாய், தைரியத்தை கொடுக்கக்கூடியது. சதயம்ங்கிறது எதையும் பெருசாக யோசிப்பது. பூரட்டாதிங்கிறது குரு. அப்போ ஒருத்தர் நல்ல தைரியத்துடன் எதையும் பெருசாக யோசித்து அவன் குரு கடாட்சமாக இருப்பா அப்படின்னா வாழ்க்கையில் அவர்களுடைய பயனும் நன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் கும்ப ராசிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது இரண்டாம் இடத்துக்குள்ளர Sani Bhagavan இருக்கிறார். கூடவே சுக்கிரன், புதன், சூரியன், ராகு இவங்களும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. நார்மலாக இந்த ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், பணம் வரவு. அது மட்டும் இல்லை, குடும்பத்து ஸ்தானம். நிறைய பேர் வீட்டுக்குள்ளே வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறதுல சந்திர பகவான் பிரயாணத்தை அஸ்வினி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். நார்மலாக மூன்றாம் இடத்துல அவர் சந்திர பகவான் போனால் காசு வரும்னு சொல்லுவோம். அப்போ திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் காசு வரத்துக்கான வாய்ப்புகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். 5ஆம் தேதி 6ஆம் தேதியில் கொஞ்சம் சிக் ஃபீலிங் இருக்கும் மனசில். ரோகிணி நட்சத்திரத்தில் அவர் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு எனக்கு இன்னும் சோர்வாக இருக்கேன், நம்ம முன்னாடி போக முடியல அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். 5ஆம் தேதி முடித்து சாயங்காலம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் பிரிஸ்காக வந்துட்டேன் அப்படின்னு திருப்பி நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடுவீங்க. 6, 7 தேதிக்கு கொஞ்சம் பெட்டராக இருப்பீங்க அப்படிங்கிறதும் இந்த வாரத்தில் புரியுது. அப்போ புரிஞ்சுக்கிடுங்க, இந்த வாரத்தில் கொஞ்சம் மிக்சட் கலவையாக, இரண்டும் கலந்த ஒரு கலவையாக இருக்கக்கூடிய வாரம் அப்படின்னு புரிஞ்சு போச்சு. இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க இல்லையா, அப்போ நீங்களும் உங்கள் குடும்பத்தோட நிறைய இணக்கங்களும் பிணக்கங்களும் சேர்ந்து இருக்கும். கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி பேசுங்க. அன்பாக இருக்கிற நேரத்தில் அன்பு, கண்டிப்பான இருக்கிறதுல கண்டிப்பு, கராராக இருக்கிற நேரத்தில் கரார். இதில் எந்த விதமான மாற்றம் கூடாது.
கோவப்படுறது தேவையில்லை. இந்த வாரம் அவசியம் அவாய்ட் பண்ணிடுங்க. சூரியன் 2ஆம் இடத்தில் இருப்பதனால் தேவையில்லாத எரிச்சலான வார்த்தைகள், சனியோடு சேர்ந்ததுனால் கொஞ்சம் கீழ்த்தரமான வார்த்தைகள் எல்லாம் வரும். அப்படியே கண்ட்ரோல் பண்ணிடுங்க. ஏன்னா அது உங்களுடைய தரத்துக்கு நல்லதல்ல. அதை மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. ஏன்னா அந்த வார்த்தை நிற்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதை கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வாரம் உங்கள் நாக்கு கொஞ்சம் துடிப்பாக இருக்கும், தேவையில்லாத வார்த்தைகளை கொட்டும். அந்த வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணிடுங்க. ஏற்கனவே வெயில் சூடாக போக போகுது ஏப்ரலில் வந்த உடனே. அப்படிப்பட்ட நேரத்தில் வார்த்தையும் சூடாக கொடுத்தா மனசு நிற்குமா நிற்காதா? அதனால் குடும்பத்தில் குழப்பம் வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்தை வைத்து கொண்டு வந்து அவசியம் இதை பயன்படுத்துங்கள். பண்ணினா என்னாகும்? நேச்சுரலி உங்களுடைய தன்மை மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய நார்மல் ரொட்டீன்ஸில் நீங்கள் கொடுக்கக்கூடிய மேன்மையான கருத்துக்கள் உங்கள் குடும்பத்தார் எடுத்துப்பாங்க. அப்போது நேச்சுரல் உங்களுடைய சமூக அந்தஸ்து மரியாதைன்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா? அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. எதுக்கு நெகட்டிவ் வைப்பு வேண்டாமே, பாசிட்டிவ் எனர்ஜி எடுத்துக்கலாமே அப்படிங்கிறது தான் இதனுடைய தாற்பயம். இந்த வாரத்தில் 3, 6 என்ற எண் வந்து உங்களுக்கு லக்கி எண்ணுன்னு சொல்வேன். 3, 6. ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறது உங்களுடைய 3ஆம் இடத்துக்காரர் தான். அதனால் டெஃபினட்டாக காசு பணத்துக்கெல்லாம் வழி கொடுக்கும். சொத்து விஷயங்கள் எல்லாம் அழகாக சார்ட் அவுட் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் அழகாக இருக்கும். அதனால் அதை பண்ணுங்கள். ராகு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கனால துர்காஷ்டமியை அவசியம் வழிபடுங்க. அதே மாதிரி உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது 11ஆம் இடத்துல தனுசு ராசி ராமநவமியும் ரொம்ப முக்கியமாக வழிபாடாக இந்த வாரத்தில் அவசியம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நலம் வளம் பெற்று வாழ்க்கையின் மென்மேலும் புதிய உயரத்துக்கு போக எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கட்டும். வாழ்க வளத்துடன்.